Shri Om Shri Om Shri Om Shri Om.
Sriom. மூட நம்பிக்கை என்றே கெட்டோம் நாம். மூட நம்பிக்கை இது அனைத்து மதங்களிலுமே இருக்கின்றது. இந்த மூட நம்பிக்கையை நம் இந்து மதத்தில் அதிகமாக இருப்பதாக கூறி அந்த மூட நம்பிக்கைகளை அழிக்க வேண்டும் என்று சொல்கின்றோம். அதே நேரத்தில் நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும், மூட நம்பிக்கைகள் சில அனைத்து மதங்களிலுமே இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்து மதத்தில் ஒரு சில மூட நம்பிக்கைகள் என்று கூறி நாம் தவிர்த்ததின் விளைவுகள்தான் இன்று நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்திருக்கின்றது என்று நாம் கூற முடியும். எப்படி? ஒரு சில உதாரணங்கள் மட்டும் பார்ப்போம். மரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். வேப்ப மரத்தில் இறைவன் இருக்கிறான், அரச மரத்தில் இறைவன் இருக்கிறான், இந்த மரத்தில் இறைவன் இருக்கின்றான், இந்த மரங்கள் இந்த இறைவனுக்கு உகந்தது அப்படி என்று சொல்லி சொல்லி அனைத்து மரங்களையும் வணங்கத் தொடங்கினார்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அல்லவா? இதனால் இது மூட நம்பிக்கை, மரங்களிலே இறைவனா என்று கூறி கேலி செய்ததின் விளைவு இன்று மரங்கள் வெட்டப்படுகின்றது. இது மூட நம்பிக்கையோ நல்ல நம்பிக்கையோ, அதை நாம் பின்பற்றி இருந்தோம் என்றால் இன்று நமக்கு வாழ்வை கொடுக்கக்கூடிய பல மரங்கள் உயிருடன் இருந்திருக்கும். இந்து மதத்தில் இறைவனாக போற்றப்பட்ட மரங்கள் மிக மிக அதிகம். அவைகளின் பலன் பலன்கள் என்று பார்த்தோம் என்றால் ஆயுர்வேத மருத்துவ முறையின்படியும் சில வைத்திய முறையின்படியும் அவற்றின் மரங்களின் இயல்புப்படியும் அவைகள் சிறந்த மரங்களே. இது நாம் அழிக்காமல் வைப்பதற்காக வைத்ததாக இருக்கலாம். ஏனென்றால் நான் எப்போதும் கூறுவதுதான், நம்மளுடைய மூதாதையர்கள் முட்டாள்கள் அல்ல என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இரண்டாவது, இதற்கு முன்பாக குளங்களிலும் குட்டைகளிலும் ஏரியிலும் அல்லது நதிகளிலும் இறங்கி குளிக்க வேண்டும் என்றால் சில விதிமுறைகள் இருந்தன. இதிலே இப்படித்தான் செய்ய வேண்டும். இறங்கி குளிப்பதற்கு முன்னால் அதை வணங்கி நாம் இதிலே நான் குளிக்கப் போகின்றேன் என்று உத்தரவு கேட்டுக்கொண்டுதான் நாம் குளிக்க வேண்டும் என்றெல்லாம் நம்மளுடைய மூதாதையர்கள் கூறியிருக்கிறார்கள். நீர்ல போய் நம்ம பர்மிஷன் வாங்கணுமா? என்ன பேசுறீங்க? அது வெறும் தண்ணி. நதி இறைவனா? ஏரி இறைவனா? எல்லா தண்ணியும் கங்கையா? என்னையா சொல்றீங்க அப்படின்னு நம்மளை கிண்டல் பண்ணாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆச்சு? நதிகள் எல்லாம் மாசுபட்டு போய்விட்டது. நான் இறைவனாக என் நதியை நான் நினைத்தேன் என்றால் நான் மாசுபடுத்துவேனா? இறைவனை நான் அசிங்கப்படுத்துவேனா? செய்ய மாட்டேன் அல்லவா? அப்போது இன்றைக்கு அனைத்து நதிகளும் பாழ்பட்டதின் காரணம் என்ன? மூட நம்பிக்கை என்று கூறி கூறி நதிகளை நாம் ஊதாசீனப்படுத்தியதின் விளைவுகள் தான் அல்லவா? அதே போல் பூமியை எடுத்துக்கொள்ளுங்கள். பூமி என்பது லக்ஷ்மி, பூமாதேவி. அதை ஒரு சிறிய ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் பூமிக்கு பூஜை செய்து, அம்மா நான் வசிப்பதற்கு இந்த இடத்தை நோண்டிக் கொள்கிறேன், சிறிது இதிலே என்னுடைய கருவிகளை கொண்டு ஆழ்படுத்தி நான் இந்த இடத்திலே மண்ணை எடுத்து என்னுடைய வீடை கட்டிக்கொள்கிறேன் என்று பூஜை செய்து வணங்கி செய்வார்கள். இப்போது என்ன ஆனது? பூமி பூ பூமாதேவியா சொன்னதின் விளைவு மணல்கள் காணாமல் போய்விட்டன, மலைகள் காணாமல் போய்விட்டன, அனைத்தும் அழிவுக்கு போய்விட்டது. மலைகள் இறைவன், மணல்கள் இறைவன், பூமி இறைவன், அனைத்தும் போனது. சரி, அடுத்தது பெரியவர்களை வணங்குவது. பெரியவர்களை வணங்க வேண்டுமா? அது எதற்காக வணங்க வேண்டும்? அதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. வணக்கம் இப்படி செய்தால் போதாதா? பாதங்களை தொழ வேண்டுமா? இப்படியெல்லாம் அதையும் ஒரு மூட நம்பிக்கையிலே கொண்டு வந்து விட்டார்கள். இந்த மூட நம்பிக்கை என்பதனால் என்ன ஆனது? பெற்றோர்களை மதிப்பதே போய்விட்டது. வணக்கம் என்பது போனதின் விளைவு பெற்றோர்களின் வணக்கம் போய்விட்டது. இதனுடைய பலன் என்ன ஆனது? உலகம் முழுவதும் முதியோர் இல்லம் அதிகரித்து விட்டது.
பெரியவர்களை வணங்க வேண்டும், இறைவனுக்கு சமமாக வணங்க வேண்டும் என்று கூறிய நம்முடைய மூதாதையர்களின் வார்த்தைகளை கேட்காததின் பலன் பெற்ற தாய் தந்தைகளையே முதியோர்களின் இல்லத்திலே முதியோர் இல்லத்திலே சேர்க்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் இதையெல்லாம் கருதிதான் நம்முடைய மூதாதையர்கள் அனைத்தையும் இறைவனாக தேவர்களாக வழிபட சொன்னார்கள். பஞ்சபூதங்களை மாசுபடுத்தக்கூடாது. எனக்காக நான் மாசுபடுத்தினால் என்னுடைய அடுத்த தலைமுறை நீர் இல்லாமல் போகும், பஞ்சபூதங்கள் இல்லாமல் போய்விடும் என்பதனால்தான் ஒவ்வொரு பஞ்சபூதத்தையும் இறைவனாக இந்து மதம் வழிபடத் தொடங்கியது. வணக்கம் அனைவருக்கும் தலை வணங்குவதனால் அகங்காரம் இல்லாமல் மதிப்பு உயரும் என்று சொல்லிக் கொடுத்தது. இதை நினைக்கும் போது மூட நம்பிக்கை நம்பிக்கை என்று சொல்லி சொல்லி நாம் அழிந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறுவதிலே எந்த விதமான தவறும் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். எனவே அனைத்தையும் மூட நம்பிக்கை என்று தள்ள வேண்டாம். ஒரு சிலவை நல்லது என்று நினைத்து நாம் அதன்படி ஒழுகுவோம் என்பது என்னுடைய நிலைப்பாடு. ஸ்ரீஓம்.
Sriom Sriom Sriom.